Re genanga gulja china ai baba mang. Ja chiri na nang gen moba. Gan gen chola gat jalanga jamu jamang. Gulja gana kraga pakosa. Re genanga gulja china ai baba mang. Ja chiri na nang gen moba. Gan gen chola gat jalanga jamu jamang. Gulja gana kraga pakosa. Choneng pa bisa anga onggen semoba. Jisun kasani kumasia. Una anba anga gujari na ambenga. Maina Jisu anga kasara.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளை, உலகமெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும். இப்பொழுது சின்னப்பரும் அதைத்தான் சொல்லுவார், நற்செய்தி அறிவிக்காவிட்டால் ஐயோ எனக்கு கேடு, நற்செய்தி என் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமை பாரம் என்று சொல்லி அழகாக சொல்லுவார். கிறிஸ்தவர்களாக ஒவ்வொருவரும் நற்செய்தியை கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும். நம்முடைய சொல்லாலோ அல்ல செயலாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொணர்ந்த அந்த நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும். இதற்காக தான் திருச்சபையை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட கடமையை ஏற்றுக்கொண்டு எண்ணற்ற மக்கள் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நாடுகளை விட்டு, வீட்டை விட்டு, சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள் அனைத்தையும் விட்டு விட்டு வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பறைசாற்றி கொண்டிருக்கிற அந்த மக்களோடு சென்று அருள் தந்தையர்கள், அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகளோடு சென்று இந்த NARSEITHI MALARGAL என்ற நிகழ்ச்சி வழியாக அவர்கள் எப்படியெல்லாம் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிதான் இந்த நற்செய்தி நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாங்கள் இன்றைக்கு இருக்கிற பகுதி அஸ்ஸாம் மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒவ்வொரு இடமா போயிட்டுருக்குறோம். குறிப்பாக இன்னைக்கு வந்து தூரா டைசஸ் பதினைஞ்சு மறை மாவட்டங்களை கொண்டதான் இந்த அஸ்ஸாம் மாநிலம். இன்னைக்கு தூரா மறை மாவட்டத்தில் ஒரு அருட்பணியாளரை சந்திக்க வந்திருக்கிறோம். அவருடைய அனுபவங்கள் மற்ற அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
ஆண்டனி அன்புகுமார்.
அந்தோணி ஆண்டனி அன்புக்குமார் அருள் தந்தை உங்கள் அனைவர் சார்பாக, மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அவரை அன்போடு வரவேற்கிறோம். Welcome father.
Thank you, நன்றி FATHER.
ரொம்ப சந்தோஷம் FATHER, இந்த தூரா டைசஸில் உங்களை பார்க்குறது. நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக போயிட்டுருக்குறோம். அசாம் மாநிலத்தில் வந்து நற்செய்தி எப்படிலாம் அறிவித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்குறோம். ஏழு மறை மாவட்டங்கள், இது ஒன்று. எங்களுக்கு பதினஞ்சு மறை மாவட்டம் இருக்குது, அதில் ஒன்று இல்லைங்களா FATHER? அந்த இதில் வந்திருக்கிறோம். FATHER, உங்களோட நேட்டிவ் என்ன, உங்கள் குடும்பம் பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் எங்கள் தாத்தா ஊர் வந்து வேலூர். எங்கள் அப்பா ரயில்வேல வேலை செய்யும்போது அப்போ காட்பாடியில் இருந்தார்.
ம் ம்
நாங்கள் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருந்தப்போ அங்கே தான் நான் பிறந்தேன்னு சொல்கிறாங்க. வளர்ந்தது வேலூரில். ஆறாவது கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு எங்கள் அப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததோட்டு சென்னைக்கு வந்துட்டோம்.
ம்
அண்டு சென்னையில் அப்போது நான் சின்ன வயசுலேருந்தே I wanted to become a priest, அந்த ஒரு ஆசை இருந்தது. அப்படியே சென்னையில இருந்து நான் எழுபத்தி மூணுல அப்போது நான் கிளாஸ் லெவன் பதினொன்றாம் கிளாஸ் படித்தது.
படிச்சுட்டு இருக்கிறீங்க.
அப்போது படித்த உடனே நான் வொக்கேஷன் கேம்ப் போனேன்.
ம்
சென்னை மறை மாநிலத்தில் கோவளத்தில் வச்சாங்க ஒரு நாலஞ்சு நாள். அதுக்கப்புறம் at the end of the அது முடிச்ச உடனே not selected,
ம் ஓ, டைசஸில் செலக்ட் ஆகலை.
diocese select ஆகலை. அடுத்த முறை வாப்பா, அதுக்கப்புறம் படிச்சுட்டு வாப்பான்னாங்க.
ம்
அதில் கொஞ்சம் டிஸ்கரேஜ் ஆனேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் இந்த சின்ன வயசுல இந்த கப்புச்சின் அந்தோனியா சபை, அதனால என் பேர் அந்தோனியா அந்தோனின்னு வச்சாங்க எங்கள் அம்மா.
ம் ஓ சரிங்க.
எங்கள் அம்மா வயிற்றில் இருக்கும்போது அவங்க வந்து actually my mother and father were not Catholics.
ஓ, உங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே கேத்தலிக்ஸ் இல்லை?
ரெண்டு பேருமே கேத்தலிக் கிடையாது, இல்லை.
கேத்தலிக்ஸ் இல்லைன்னா
எங்கள் அம்மா வந்து லூத்ரன்.
ஓ, லூத்தர்.
Because வேலூரில் அந்த இதெல்லாம் லூத்ரன்ஸ் are very famous இல்லைங்களா.
okay. ஆ சரிங்க சரிங்க. ம்
எங்கள் அப்பா was was Hindu and marriage was because of family problem they had court marriage.
ம் Okay. ஓ, கோர்ட்டில் திருமணம் நடந்துச்சு அவங்களுடைய இது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் என்னுடைய சித்தி மூலியமாக கத்தோலிக்க மதத்தை அவங்களுக்கு வந்து தெரிய வந்தது.
ஆ இருங்க இருங்க. ஓ
அதில் எங்கள் அம்மா நான் வந்து எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, சிக்காக இருக்காங்க. அப்போது வந்து இந்த நம்ம அந்தோனியார்கிட்ட ஜெபம் பண்ணி, அப்புறம் மாதா கிட்ட ஜெபம் பண்ணி எனக்கு நல்ல இது டெலிவரி சூப்பர் ஆச்சு.
ம் சுகப்பிரசவம் கிடச்சுதா?
அதுலேருந்து அவங்க வந்து அவங்க வந்து கத்தோலிக்க மதம் மாறத்துக்கு அவங்க விருப்பப்பட்டு வந்தாங்க.
அப்போ நீங்கள் வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனமாற்றத்தை கொண்டு தான் பிறந்தீங்க.
ஆமாம்
நற்செய்தி அறிவிக்கப்பட்டு பிறந்த மாதிரி.
அதனால சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை, நம்ம வந்து கடவுளுக்காக ஊழியம் பண்ணணும். அது இல்லாத எங்கள் அம்மா எப்போவுமே என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்போது அதனால தான் இந்த பேக்ரவுண்டில் வந்தேன். அப்போ எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, அப்படி இம்ப்ளிகேஷன் அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா நான் ஞானஸ்தானம் வாங்கினது கேத்தலிக் சர்ச்சில். அப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து கத்தோலிக் மதத்துக்கு இல்லை.
கேத்தலிக்ல இருந்தாங்க.
ஏன்னா அந்த வருஷம்தான் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் தான் எங்கள் அம்மா அப்பா வந்து நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து கத்தோலிக் மதத்துக்கு வந்தது.
ஆ, அப்ப ஞானஸ்தானம்லாம் முடிச்ச பிறகுதான் வந்தாங்களா இல்ல அதே டைம் வந்தாங்க?
அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் ஞானஸ்தானம் வாங்கினேன்.
ஓ ஓ.
ஸோ அது சரியாக தெரியல எக்ஸாக்ட்லி.
ஆ.
பட்டு அதோட இஃபெக்ட் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த one of the reason for rejection was எங்கள் அம்மா அப்பா வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த கேத்தலிக் சர்ச்சில் கேத்தலிக் மேரேஜ் இல்லை.
ஓ ஓகே.
அது அந்த காலத்தில் ஒரு ரூல் இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ அதனால் அது எனக்கு தெரியல.
ஓ.
அதுக்கப்புறம் நான் அந்த கப்புச்சின் இதுக்கு போய் பார்த்தேன். அங்கேயும் எனக்கு ஒரு ரொம்ப நல்லா தெரிஞ்ச FATHER வென்சிஸ்லாவ்ஸ்னு ஒருத்தர் இருந்தார், எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. திருச்சி இட்டுட்டு போனார். அங்கேயும் மூணு நாள் வொக்கேஷன் கேம்ப். அப்புறம் ரெண்டாவது எனக்கு இன்னொரு டிஃபெக்ட் இருந்தது. பை பர்த் எனக்கு வந்து வாய் சரியாக பேச முடியாது.
உங்களுக்கா அது?
ஆமாம், திக்குவாய், என்ன திக்குவாய்ன்னு சொல்லுவாங்க.
ஓ, பிகினிங்ல.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து படிக்கும் போதெல்லாம் அது கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது, லிட்டில் ஃபியராக இருந்தது.
சரிங்க. ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால் இந்த ரெண்டாவது அப்ஜெக்ஷன் வந்து என்னுடைய சரியாக படிக்க முடியல, சரியாக பேச முடியல, அது ஒரு இது.
ம்ஹும்.
அப்போது அங்கேயும் not accept.
ஓ.
அப்புறம் மூணாவது இந்த பிரான்சிஸ்கனில் போய் பார்த்தேன், இந்த மணலியில் இருந்தாங்க அவங்க. அங்கேயும் போய் பார்த்தேன், மாதவரம். அவங்களும் வந்து சம் எக்ஸ்கியூசஸ். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்கரேஜ் ஆயிடுச்சு. அப்போ ஒரு சலேஷன் பிரதர் சிகாமணின்னு ஒருத்தர் இருந்தார் இந்த சென்னையில் வியாசர்பாடியில்.
ம்ஹும்.
அவர் எனக்கு தெரியும் எங்கள் ஃபேமிலிக்கு. அவர் வந்து எங் எங்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுனாரு.
ம்ஹும்.
அவர்கிட்ட போய் ஒரு வருஷம் இந்த சோஷியல் வெல்ஃபேர்ஸ் பியாட்டிடியூட்ஸ் ஐ அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் அவர்கிட்ட.
ம்ஹும். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச ப்ரொவின்ஷியல் கிட்ட சொல்லி to become a lay brother
லே பிரதரா மாறினீங்க பொதுநிலையினுடைய.
மாறத்துக்காக எனக்கு வந்து ஐடியா கொடுத்தார்.
ஆ. ஆஹ.
அப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி எத்தனை இடத்துல போனால் எல்லா இடத்துலையும் வந்து ரிஜெக்டட், அட்லீஸ்ட் இங்கே இவர் கூப்பிடுறாரு, நான் லே பிரதராக போய் கடவுளுக்கு ஊழியம் பண்ணுறேன்.
ம்ஹும்.
எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை வேணாம்ப்பா, நீ நீ கண்டிப்பாக நீ நீ ஒரு குருவாவ, அதனால் வந்து நான் ஆக்சுவலி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்கம்மா, அதனால் எப்படி நான் இப்போது இது பண்ணுறது.
ம். ம்ஹும். <laughs> ம்.
அப்போ எங்கள் அம்மா சொன்னா, நீ மூணு நாள் எனக்கு டைம் கொடு, நான் ஜெபம் பண்ணுறேன், நீ வேணால் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் உன் முடிவு எடுத்துக்கோன்னாங்க.
ம். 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 சரி சரி.
மூணு நாளுக்கு அப்புறம் ஜெபம் பண்ணோடனே எனக்கே மனம் மாறிடுச்சு. ஓகேம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வெயிட் பண்ணுறேன்.
ஆஹ.
அப்படி வெயிட் பண்ணப்போ தான் எனக்கு ஒரு பிரதர், இந்த பூந்தமல்லி செமினரில் இருந்த பிரதர் எங்கள் பங்குக்கு வந்து சண்டே அப்போஸ்லேட்டுக்கு வருவார்.
ம்ஹும். ம்.
அவர் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கலாம், FATHER காணிக்கராஜ் இருக்கார் இல்லையா?
ஓகே. காணிக்கிறார்.
ஸோ அவர் வந்து எங்கள் பங்குக்கு வருவார்.
ம்
ஸோ அவரு தான் ஒரு ஐடியா கொடுத்தாரு, நார்த் ஈஸ்டில் ரொம்ப ஒகேஷனாக வந்து தேடுறாங்க, அங்கே நீ லெட்டர் எழுதி போட்டால் உனக்கு ஒரு வேளை சான்ஸ் கிடைக்கலாம். அப்போ உடனே அவர் தான் எனக்கு ட்ராப் பண்ணி கொடுத்தார் லெட்டர்லாம்.
ம்
ஒரு பத்து டயசிஸ்க்கு, ஒரு இடம் பேர்லன்னு தெரியாது. அந்த மாதிரி நார்த் இந்தியாவில், அப்புறம் எங்கள் நார்த் ஈஸ்டில் கூட ஷில்லாங், டிப்ருகார் அதெல்லாம் கொடுத்தேன். இந்த இப்போ இந்த FATHER அமல்ராஜ் இந்த இருக்கிற டயசிஸ் கூட. அப்போ சில பிஷப்புங்க வந்து ஓகே will see அடுத்த வருஷம்னாங்க. அடுத்தது சில பேர் சொன்னாங்க may not require immediately அப்படின்னாங்க. பட்டு எங்கள் இந்த இந்த டயசிஸ் இப்போ நான் ஒர்க் பண்ணுறது தூரா டயசிஸ், அங்கே இருந்த பிஷப் எனக்கு ஒரு லெட்ரு போட்டார்.
டூரா டைசஸ்ல.
இன்னும் என் கையில் இருக்க அந்த letter, Anthony, we had been crying for vocation, your letter brought joy அப்படின்னாரு.
ah ஓ இங்கே வந்து ஒகேஷனே கிடையாது, தேவலத்திலே இல்லை, தூரா டைசஸில் உன்னோட டைஸ் உங்களுடைய லெட்டர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ட்டு.
கம் அட்வான்ஸ். ஆமாம், you you come அட்வான்ஸ்னாரு. ஆமாம், ரொம்ப அது சொன்ன உடனே எனக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். அடுத்த நாளே எனக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாரு.
ம்
இப்போ எல்லாம் சொன்னேன், எப்படி நீ நீ போய் சேருவ? நான் சில பேர்கிட்ட கொஞ்சம் ஐடியாலாம் கேட்டேன், எப்படி தூரம் வர்றதுன்னு. எல்லாம் சொன்னாங்க, you will never, நீ உன்னால் போய் சேர முடியாது தனியாக அந்த காலத்தில். ஏன்னா அப்போ வந்து டைரக்ட் ட்ரெயின்லாம் கிடையாது, ஃப்ளைட்டெல்லாம் நம்மளாம் not affordable. எப்படியோ அடுத்த வாரமே நான் வந்து வண்டி ஏறிட்டேன். எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தமிழை வந்து ஏற்றி விட்டாங்க.
ம் ஆ அதுக்கு முன்னாடி FATHER, குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா, அப்பா அம்மாவும் கேத்தலிக்ஸ் இல்லை, அப்பா வந்து இல்லை, அப்பா ஹிந்துவாக இருந்தார்.
ஆ அப்புறம் கேத்தலிக் ஆகிட்டாங்க இல்லையா?
அதே போல் அம்மா வந்து லூத்ரன் சர்ச்சில் இருந்தாங்க.
ஆமாம்,
அதன் பிறகு அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
நாங்கள் என்னோட சேர்த்து ஏழு பேர் நாங்கள்.
ஏழு பேர். ஓ
அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காரு, நான் மூணாவது.
ஓ நீங்கள் மூணாவது, இடையில இடையில.
ஆமாம். ம்
ஓகே. இப்போ நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் ட்ரெயின் ஏற்றி விட்றாங்க இல்லைங்களா?
ம்
தூரா டைசஸ்க்கு போகிறதுக்காக ட்ரெயின் ஏற்றி விட்றாங்க.
ம்
அப்போ அப்பா அம்மா கூட இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க
எங்கள் அப்பா வந்து அவ்வளோ விருப்பப்படலை. பட் இருந்தால் உங்கள் விருப்பத்தை நான் தடை பண்ணல. எங்கள் அம்மா சொன்னா, நீ நீ போயிட்டு வாடா, உன்னை கடவுள் யாக்கோபை போல் ஆசீர்வதிப்பார் அப்படின்னாங்க.
அப்படின்னாங்க? அம்மா சொன்ன வார்த்தை யாக்கோபை போல ஆசீர்வதிப்பார்
அம்மா சொன்ன வார்த்தை. ஆமாம். எங்கள் அப்பா சொன்னார், அடிக்கடி சொல்லுவார், சிம்பிள் கூட, உனக்கு பிடிக்கலன்னா நீ திரும்பி வந்துடு, you are still my son அப்படின்னுவாரு.
அப்படின்னாங்க. அப்படிம்பாங்க. அப்புறம் நீங்கள் கிளம்புறீங்க இல்லைங்களா?
அதனால வந்தேன்.
ம்
வரும்போது ரொம்ப அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை, இருந்தாலும் ஏழு நாள் ட்ராவல் பண்ணோம்.
ஏழு நாள்.
அதுவும் தனியாக. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு எல்லாம் எழுதி கொடுத்தாரு. தமிழ்லேருந்து இங்கிலீஷில் சில வார்த்தைங்க எப்படி, அப்புறம் பெங்காலி அந்த மாதிரி. வேர் is the bus ஸ்டாண்ட்னா bus stand எங்கே இருக்குது, பசி எடுக்குது, அது ஹிந்தியில் அப்படி எழுதி கொடுத்தாரு.
ம் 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 ம்
ஸோ அதை வச்சுட்டு அப்புறம் ஒன் டூ த்ரீ அதெல்லாம் கூட ஒன்று ரெண்டு கூட ஹிந்தி இங்கிலீஷில் எழுதி கொடுத்து, நம்ம அப்போ பதினொன்றாம் கிளாஸ் படிச்சது என்ன இங்கிலீஷ் தெரியும் இல்லையா, ஹிந்தியும் தெரியாது, இந்த பக்கம் வந்ததே இல்லை.
ம். அதான் அதான் அதாங்க. தனியாக வரீங்க.
தனியாக வரேன்.
ஐயோ! ஆ.
வந்து அப்போது எழுபத்தாறு ஒரே ஒரு பஸ்ஸு தான் இங்கே தூராலேருந்து, சாரி குவாஹாத்திலேருந்து தூரா போகிறதுக்கு.
ஒரு பஸ் தான். ம்.
ஆமாம், பத்து ரூபா பஸ் ஃபேர் அப்போது.
அப்ப ம்.
இப்போ வந்து எட்நூறுபா பஸ் ஃபேர்.
அடே அப்பா! பத்து ரூபா எங்க இருக்கு? எட்நூறு ரூபா எங்க இருக்கு?
ஆ ஸோ அப்போ வந்து கரெக்டாக அந்த பஸ்ஸை பிடிச்சி நான் போய் எங்கள் பிஷப் ஹவுஸு போயிட்டு தேடி இங்கே காலையில் ஆறு மணிக்கு போனேன்.
எவ்வளோ நேரம் ட்ராவல் FATHER அது?
அங்கே ஸ்டார்ட் ஆச்சு, தொடங்குச்சு. அங்கே ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்தது.
ஓ!
Almost twelve hours like that.
என்ன இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. அப்படியே ட்ரெயினில் தான் குளிக்கிறது, போகிறது, வர்றது.
ஆமாம், ட்ரெயினில். இது லாஸ்ட் வந்து பஸ்ஸில்,
அதான் பஸ்ஸில்.
அவ்வளோதான். ட்ரெயினில் நாலு அஞ்சு நாள் ஆயிடுச்சு இல்லையா?
இப்போ ட்ரெயின் வந்து இறங்கினாக்கா அந்த பஸ்ஸு பிடிக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருந்தீங்க.
இல்லை, அப்போது ஒருத்தர் வழியில் ஒரு தமிழ்காரர் ட்ராவல் பண்ணார்.
ஆ.
நீ குவாஹாத்தி போனால் அங்கே ஒரு ஹோட்டல் ஜனதா ஹோட்டல்னு இருக்குது, அது கொஞ்சம் ரிலையபிள் அப்படின்னாரு.
ஆஹ.
ஸோ அங்கே போய் கண்டுபிடிச்சி அப்போ என்ன அஞ்சு ரூபாய் இன்னும் ஹோட்டல் இருக்கும். அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலங்காத்தால எழுந்துச்சி பஸ்ஸை பிடிச்சி.
ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வெளியே வர்றது இல்லைங்களா?
ஆமாம், சென்னை விட்டு அப்போ ஊட்டிலாம் போயிருக்கோம், கோயம்புத்தூர்லாம் போயிருக்கோம் இல்லையா?
சென்னை விட்டு ஊட்டி போயிருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
பட் ஆனால் ஆமாம், ட்ரெயினில் நாங்கள் அடிக்கடி போவோம்.
ம்.
எங்கள் அப்பா ரயில்வேல இருந்தார் இல்லையா?
ஓ! ரயில்வேல இருந்தங்காட்டி உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம், எனக்கு வந்து எங்கள் அப்பா நான் வந்தப்போ என்னை ஃபஸ்ட் கிளாஸில் தான் வந்தேன்.
ட்ராவல் டைம்.
எங்கள் அப்பா இவர் அவருக்கு பாஸ் இருந்தது.
ம்.
ஸோ அதில் வந்து பட் ஆனால் இந்த கல்கத்தாலேருந்து எனக்கு ரிசர்வேஷன் இல்லை, ஆன் ஆன்போர்ட் ஜேர்னி புக்கிங் எனக்கு தெரியல.
ம். ம்.
அதனால் கல்கத்தாலேருந்து இங்கே குவாஹாத்தி வரைக்கும் நின்றுட்டு வந்தேன் ட்ரெயினில்.
ட்ரெயினில். ஓ!
கல்கத்தாலேருந்து இங்கே இடம் இல்லை, அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்.
எவ்வளோ நேரம் FATHER?
மத்தியானம் அங்கே மூணு மணிக்கு ஏறினது, அடுத்த நாள் காலையில் பத்து மணி பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நின்று எல்லாம் வந்து சரி நம்ம கடவுளுக்காக போகிறோம், கடவுளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தல் பண்ணி போவோம் அந்த இதில் வந்தது.
ஓ! நின்றுட்டு இல்லை கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துட்டு. ம்.
அப்படி வந்து இங்கே சேர்ந்தேன் குவாஹாத்தி.
ம். குவாஹாட்டிலேருந்து பஸ் ஏறி போகிறீங்க.
ஆமாம், டூரா வந்தேன்.
ஆஹா.
டூரா வந்து எங்கள் பிஷப் பார்த்து, அவர் ஒரு Italian bishop, Bishop Orestes மறைங்கன்னு சொல்லுவாங்க பேர்.
okay.
ரொம்ப நல்ல செயின்ட்லி பர்சன்.
ம்.
பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் ஆகிப்போச்சு. எப்படி யாருமே இனிமேல் வந்தது இல்லையே தனியாக, சாமியாருங்களே தனியாக வரதுக்கு கஷ்டப்படுறாங்க, நீ எப்படி வந்துட்ட? ஏன்னா கடவுள் கூப்பிட்டு வந்தார். எனக்கு செமினரியில் சேரணும்னு ஆசை இருந்தது இல்லையா, அந் அந்த மோட்டிவேஷன்.
இல்லை, எனக்கே ஆச்சரியமா இருக்கு FATHER. அந்த காலத்தில் எப்படி ஏழு நாள் இது ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் ட்ரெயினில் மொழி தெரியாமல், அதான் உங்ககிட்ட இருந்த அந்த தேவ இதுதான் கண்டிப்பாக ஆர்வம், சாமியார் ஆகணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லி.
ஒரு பாஷையும் தெரியாத, ஆமாம் கண்டிப்பாக எப்படியாவது.
ரொம்ப சந்தோஷம். ஆ.
அப்புறம் செமினரில் சேர்ந்த உடனே அடுத்த மாதமே எனக்கு report, they get scrutiny, he has got defect in his speech.
ம். ஆஹா.
அங்கே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கோயிலில் வாசகம் படிக்கணும்னா எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடும், அது சரியாக படிக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு எவ்ரி இயர்னும் அவங்க வந்து எனக்கு இந்த invariably has defect in speech.
ம். ம்.
But எங்கள் bishops, I did not know, maybe கடவுளுடைய இறக்கத்தினால அதை they did not mind, always promoted.
அது கண்டுக்கல. திக்குவாயா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எதுவும் கண்டுக்கல பிஷப்.
ஆமாம் ஆமாம், கண்டுக்கல. இது it kept on ஒரு என்ன டயக்னேட் வரைக்கும் இருந்தது.
அந்த திக்குவாய் டை.
அந்த திக்குவாய் திக்குவாய் ஆமாம், டயக்னேட் வரைக்கும் இருந்தது.
ஓ, அது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லவும் இல்லை, பிஷப் எதுவும் சொல்லலை.
யாருமே சொல்லலை. அதனால I use avoid the public appearance much.
வெளியெல்லாம் போக மாட்டீங்க.
ஆமாம். ஸோ அப்போ எங்கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு இங்கிலீஷே சரியாக பேச முடியல, இதில் இந்த புது பாஷை எப்படி நீ கற்றுட்டு நீ போய் இது போதிக்க முடியும் அப்படிலாம் என்ன சொல்லியிருக்காங்க. எனக்கு கடவுள் கூப்பிட்ட வரைக்கும் இருப்பேன், அவருடைய விருப்பம் இல்லைன்னா எது வேணால் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ இப்போது நான் திரும்பி பார்க்கும்போது இப்போது இது என்னுடைய முப்பத்தெட்டாவது வருஷம் as a priest. And I am also எனக்கு வந்து இப்போ எனக்கு தமிழோட இங்கிலீஷோட அந்த காரோ பாஷை தான் எனக்கு.
இப்போ நீங்கள் காரோ மக்களோட வேலை செய்கிறீங்க, காரோ ட்ரைபல் மக்கள்.
காரோ, ஆமாம் ஆமாம், காரோ அந்த பாஷை இப்போ எனக்கு தமிழ் மாதிரி வந்துடுச்சு.
ஓ, சரிங்க.
அதனால் அந்த காரோ பாஷையில் பேசுவோம். இப்போ இங்கிலீஷ் கூட பேசுறதில்லை நாங்கள், அங்கே யாருமே இங்கிலீஷ் இல்லை, வெறும் காரோ தான். ஸ்கூல் விஷயம் வந்தாலும் சரி, பங்கு விஷயம் வந்தாலும் எல்லாமே காரோ. ஸோ அதனால் கொஞ்சம் பேசுறது காரோ இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் தருமாட்டம்.
ஆ, அந்த அளவுக்கு
ஆனால் அந்த காரோவில் இது வரைக்கும் யாருமே எனக்கு இந்த மாதிரி திக்குவாயிருந்து யாருமே சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு ஃப்ளூவெண்ட் இல்லை.
அந்த அளவுக்கு
ஆனால் இப்போ நல்லா பேசுகிறீங்களா? இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
இல்லை. எதான் சொல்றேன், கடவுள் அழைச்சாரு.
மாறிடுச்சு. கடவுள் அதை தேவ தியாக்கோனாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருந்துச்சு, அதன் பிறகு மாறிடுச்சு.
ம், ஆமாம்,
ஓ, ஆர்டினேஷன் வாங்கும்போது எங்கே வாங்குனீங்க?
நான் சென்னையில் தான் வாங்கினேன்.
சென்னையில் உங்கள் சொந்த ஊரில்.
அது சொந்த ஊர்னா எங்கள் அப்பா இருக்கிற இடத்துல நாங்கள், நான் வாங்கினது பெரம்பூர் லூஸ்.
அதான் அதான். ஓ, அப்போ அப்பா அம்மா.
நான் இருந்தாங்க, அப்பா இல்லை, அம் அம்மா வந்து இருந்தாங்க.
ஓ
அப்பா வந்து அந்த வருஷம் தான் இறந்தார், eighty six.
ஓ, சரி சரி.
I was ordained eighty six December, our eighty six ஜனவரியில் இறந்துட்டார்.
ஓ,
சிக்காய் ரிட்டையர்ட் ஆகி அந் அடுத்த வருஷமே இறந்துட்டார்.
சரி சரி. அப்போ அம்மா இல்லை அம்மாவும் கூட பிறந்தவங்கள என்ன சொன்னாங்க அந்த டைமில்?
அதனால் அம்மா அம்மா நைன்டி ஃபைவ் வரைக்கும் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ நாங்களும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா யாருமே செட்டில் ஆகலை. அக்கா ஜஸ்ட் காட் மேரிட், அண்ணனும் just got job.
ம்,
So others all வந்து ஸ்டடிங் தானே, இப்போ படிச்சுட்டு இருந்தாங்க.
படிச்சுட்டு இருந்தாங்க.
ரொம்ப பேர் சொன்னாங்க, இப்போ பாரு அப்பா இல்லை, நீ வீட்டுக்கு வந்தால் நீ நல்லா இருக்கும் அப்படி இப்படிலாம் என்ன கொஞ்சம் சொல்லி பார்த்தாங்க.
ஓ, கடைசியில கூட சொன்னாங்க.
அதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் அந்த அந்த மாதிரி மனசு வரலை. ஒரு முறை வந்தாச்சு, கடவுளுக்காக இருந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ம். உண்மையான FATHER, அழகா ஒரு காரியம். உங்ககிட்ட மனசுல வந்து கடவுள் வந்து தேவ இடத்துல இருக்குன்னு சொல்லி விதைச்சிட்டாரு. ஆனால் நீங்கள் மூணு இடத்துல போய் ட்ரை பண்ணீங்க இல்லைங்களா? டைசஸ்ல ட்ரை பண்ணீங்க, கப்புச்சின், பிரான்சிஸ்கில் மூணு இடத்துல ட்ரை பண்ணியும் வேண்டாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கப்புச்சின், பிரான்சிஸ்கன்ஸ்.
ஆனால் கடவுள் வந்து முன்குறிச்சு வச்சுட்டார், ஆஹ் தூரா டைசஸ்ல தான் நீ வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அதனால வந்து கடவுள் அழகாக இதை பண்ணார்.
இங்கே வரணும்னு. ஆமாம்
அதே போல் உண்டான ஒரு நல்ல ஒரு காரியம் ஃபாதர்கிட்ட பார்க்கறது என்னன்னா, மோயிசின் போல, மோயிசினுக்கு திக்குவாய் இல்லைங்களா? ஆனால் அழைச்சார் கடவுள், அழைச்சு யோசுவாவை கொடுத்து வழி நடத்தினார். ஆனால் உங்களுக்கும் திக்குவாய், ஆனால் டீக்கன் தியாக்கன் வரைக்கும் வந்தார். ஆனால் ஆர்டினேஷனுக்கு அப்புறம் தன்னுடைய ஆவியானவரை தந்து அதை மாற்றி விட்டு இன்னைக்கு வந்து காரோ மொழியில அவ்வளோ அழகாக பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அழகாக சொன்னார் அந்த இதுக்கு.
ஆமாம். அதான் இப்போ என் எனக்கு டயசிஸில் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜனங்க எல்லாம் என்னை வந்து ஒரு அவங்க அவங்க சொந்தக்கார மாதிரி தான் என்னை கூப்பிடுவாங்க சில பேர்.
சரிங்க சார். இப்போ நீ என்ன சொன்னால் ஆர்டினேஷன் முடிச்சிட்டிங்க.
ம்
ஆர்டினேஷன் முடிச்சுட்டு அம்மா சொன்ன வார்த்தை, நீ பிரதராக போகணும் அப்படின்னாங்க. ஆனால் பிரதராக அந்த பொதுநிலைனா இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க, பொதுநிலையினுடைய அந்த லைட்டி லீடராக இருக்கலாம்னு.
ஆமாம்
ஆனால் அப்பயும் வேண்டாம்னு சொல்லிட்டு நீ சாமியார் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்ன வார்த்தையை காப்பாற்றி கடவுளுடைய அழைப்பில் அம்மா வழியாக வந்துச்சு இல்லைங்களா?
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மா வழியா. இல்லைன்னா நான் வேற எங்கேயோ போய் சேர்ந்துருக்கலாம்.
ஆமாம்.
அதே ஷில்லாங் வந்திருப்பேன் அந்த பிரதர் ஆகிறதுக்கும்.
ம்
ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் நான் இங்கே வந்து இதே செமினாரில் சேர்ந்தேன்.
சரிங்க, ஓகே. இப்போ அது முடிச்ச பிறகு ஆர்டினேஷன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் தூரா டைசஸ்க்கு வந்தீங்க.
ஆமாம்.
அப்போ உங்களுடைய பணிகள் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு?
என்னுடைய பணி தொடக்கத்தில் இந்த பங்களாதேஷ் பார்டர் ஒட்டினாப்புலேயே அசிஸ்டண்ட்டாக இருந்தேன்.
ம்
அப்போ என்னுடைய வேலை இங்கே வந்து வில்லேஜ் போகிறது.
ம்
வில்லேஜில் எங்களுக்கு ஒரு எண்பது வில்லேஜ் இருந்தது அண்டர் that பங்கு.
ம்
அப்போது ஒவ்வொரு வில்லேஜுக்கும் பூசை செய்கிறது. அவ்வளோ ஃப்ளூவெண்ட் இல்லை அப்போது.
ம்
காரோவில் பேச முடியும், பட்டு ஃப்ளூவெண்ட்டாக பிரசங்கெல்லாம் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் ஜனங்க ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அவங்களுடைய போய் நான் எதுவும் சாப்பாடெலாம் எதுவும் எக்ஸ்ட்ரா கேரியெலாம் எடுத்துன்னு போகல, காப்பி டீ அந்த மாதிரி. ஜனங்க எது கொடுக்குறாங்க அதை சாப்பிட்டு நான் இருப்பேன்.
ம்
அந்த மாதிரி சில சமயத்தில் வந்து இருபது நாள் கண்டினியூஸ் டூர்.
ம்
ஒன்றாந்தேதி போனால் சில சமயம் இருபதாம் தேதி திரும்பி வருவோம் பங்குக்கே. அந்த மாதிரி.
பா இருபது நாள் அப்படியே ஒவ்வொரு வில்லேஜாக போயிட்டு
ஆ ஒரு வில்லேஜ், இந்த வில்லேஜ் போனோன்னா அந்த வில்லேஜ் ஆளுங்க என்ன வந்து இன்னொரு வில்லேஜ் அண்ணன் வந்து விட்டுட்டு போய் விட்டுடுவாங்க.
ம்.
அவங்களுடைய ஜாப் என்ன அடுத்த வில்லேஜுக்கு இட்டு போகிறதுக்கு.
அடே அப்பா.
அந்த மாதிரி தான் எ எங்களுக்கு.
ஆனால் கிளம்புனீங்கன்னா ஒரு இருபது நாள் கழிச்சு தான் உங்களுக்கு மெயின் பங்குக்கு வருவீங்க.
ஆமாம், இருபது நாளுக்கு வேண்டிய ஹோஸ்ட் அண்ட் ஒயின் மட்டும் எடுத்துக்கிறது. அப்படியே போய் அதுவே ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம்
படுக்கிறதுக்கெலாம் எங்கே எதுவும் கொடுக்குறாங்களோ அங்கே படுத்து, சில தரையில் தான் ப படுக்கணும்.
ம்
எல்லாம் காட்டு இல்லையா அந்த காலத்தில்.
ம்
சாப்பாடு தான் கொஞ்சம் இனிஷியலாக கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவங்க சமைக்கிற சாப்பாடெலாம் கொஞ்சம் ரொம்ப காரமாக இருக்கும். ரெண்டாவது வந்து கறியெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சாப்பிட்டா நம்ம செய்கிற மாதிரி சாப் செய்கிறது இல்லை.
ம்
அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் ரெண்டு வேளை தான் சாப்பாடு இந்த வில்லேஜுங்க.
அவங்க சாப்பிட்றது.
ஆமாம், ஜனங்க சாப்பிடு காலையில் எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்ச் மாதிரி சாப்பிட்ருவோம்.
ஆ ஆ ஆ.
அதோட பூசெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு வில்லேஜுக்கு நடந்து போவோம். அது சில சமயம் ரெண்டு மணி நேரம் இருக்கும், சில சமயம் மூணு மணி நேரம் இருக்கும். அந்த மாதிரி நடந்து போனோம்னா அடுத்த வில்லேஜ் மூணு மணி நாலு மணிக்கு போய் சேர்ந்தோம்னா அங்கே வில்லேஜில் வீடுங்களாம் விசிட் பண்ணிவிட்டு ஈவினிங் பூசை செய்துட்டு அந்த மாதிரி அஞ்சு மணிக்கு சாப்பாடு.
புதுசாக பிடிச்சிட்டு
அந்த ரெண்டு மீல்லையே I had best health of my time.
<laughs> தமிழ்நாட்டில் இருக்கும்போது மூணு வேளை சாப்பிட்டாகணும்.
ரொம்ப நல்ல ஹெல்த்தியாகவும் இருந்தது அப்போ.
அப்புறம் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு டிஃபனு, இடையில டீ, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ஒரு டிஃபன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. ரெண்டே ரெண்டு வேளை தான் சாப்பாடு.
ஆமாம், சில சமயத்தில் பசி எடுக்கும் அந்த மத்தியான நேரத்தில் நடந்துட்டு போயிட்டுக்கு அப்புறம் சில வீட்டுங்களில் வந்து இந்த என்னது டீ கொடுப்பாங்க.
எங் ம்
டீனா நம்ம மாதிரி இந்த இந்த டீ தூளில் போடுறதில்ல.
ம்
இந்த சுகரை என்ன பண்ணுவாங்க, அது ஸ்பூனில் வச்சு அப்படியே மெல்ட் பண்ணி அது கருப்பாக ஆகிடும்.
சரிங்க.
அதை சுடு தண்ணியில் போட்டு கலக்கி அதுதான் டீ.
ஆஹா, வித்தியாசமாக இருக்கு பாரு.
அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது தொடக்கத்தில். பட் ஆஃப்டர் ஆஃப்டர் எனக்கு அதுவும் பழக்கம் ஆச்சு.
ஆஹா.
சில சமயத்தில் இந்த டப்பியோக்கா ஏதாவது கொடுப்பாங்க, அந்த அதான் மரவள்ளி கிழங்கு அது கொடுப்பாங்க.
டப்பியோக்கா. மரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு.
அது சில சமயத்தில் இல்லைன்னா ஏதாவது பிஸ்கெட், இந்த ரஸ்க் மாதிரி இருக்க பிஸ்கட் கொடுப்பாங்க. இருக்கப்பட்டவங்க, இல்லாதவங்க ஒன்றும் கிடையாது.
Bibalo gujari yosa. Robi balo gujari yosa. Re genanga gujachina a ai baba ma. Cha chiri na nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Re genanga gujachina a ai baba mang. Cha chiri na nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa.